அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மனித வாழ்க்கையிலே துன்பத்திற்கு பல காரணம் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் கோல் மூட்டுறதுன்னு ஒன்று உண்டு. புறங்கூறாமை அப்படின்னு திருவள்ளுவரே 10 பாட்டை இருக்கார். இதனால் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள், பல நண்பர்கள், கணவன் மனைவி பிரிவு, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒருத்தரை பற்றி ஒருத்தர் இல்லாததும் பொல்லாததும் சொல்லிடுறது, அதை கேட்குறவங்க நம்புறது. எப்பொழுதுமே யார் எது சொன்னாலும் ஒருத்தரை பற்றி தவறாக சொன்னால் அது உண்மைதானா அப்படின்னு யோசிக்கணும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று நமது முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதை பற்றி ஒரு வேடிக்கையான ஒரு கதை ஒன்று உண்டுங்க. ஒரு காட்டில் எல்லா மிருகங்களுக்கும் ஓரளவு நல்லது செய்து கொண்டு நல்ல பேர் வாங்கிய ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்துக்கு வயதாகி போயிடுச்சு. எப்படியும் இறந்துடுற மாரி ஒரு கடுமையான நோய் அந்த சிங்கத்துக்கு. அப்போ அந்த சிங்கத்தை பார்க்க எல்லா மிருகங்களும் வந்து பார்த்துட்டு போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நரி வந்து சிங்கராஜாட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்து நிலமெல்லாம் விசாரிச்சுட்டு அது சொன்னிச்சு, சிங்கராஜா சிங்கராஜா, எல்லாரும் உங்களை வந்து பார்க்க வந்தாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் சாமியை வேண்டிக்கிட்டாங்க. ஆனால் நம்ம ஓநாய் மட்டும் பாருங்கள் வரவே இல்லை, அதுக்கு எவ்வளோ துமுறு, அது ரொம்ப மோசமான ஓநாய்ங்க, உங்களை பற்றி எல்லார்ட்டையும் தப்பு தப்பாக சொல்லுது, நீங்கள் சாகணும்னு நினைக்கிது, இப்படிலாம் போட்டு விட்டு போயிடுச்சு. சிங்கத்துக்கு அந்த ஓநாய் மேலே ரொம்ப கோபம். வரட்டும் ஓநாய், எப்படியும் வரும்ல, பிடிச்சி கடிச்சு தின்னுடுவோம் அப்படின்னு சிங்கம் ரொம்ப கோபமாக இருக்குது. இந்த நரி வந்து ஓநாயை பற்றி சொன்ன விஷயத்த எப்படியோ ஓநாய் காதுக்கு போயிடுச்சு. நம்ம ஆளுக ஒருத்தரை பற்றி நல்லது சொல்கிறானோ இல்லையோ, கெட்டது நிறைய சொல்லுவான். கண்ணால் கண்டது ஒன்றா இருக்கும், காணாமல் 15 சொல்லுவான், கண்டதை 100 திருச்சி சொல்லுவான். அந்த மாரி என்னாச்சு, ஓநாய் காதுக்கு போயிடுச்சு. ஆஹா, இந்த நரி நம்மளை போட்டு குடிச்சிடுச்சே அப்படின்ட்டு இருந்தாலும் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு இந்த ஓநாய் வந்து சிங்கராஜாட்ட போய் நமஸ்காரமாக விழுந்துச்சு. ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நான் வந்து கல்யாண காளீஸ்வரியை வேண்டுறேன், எல்லா தெய்வத்தையும் வேண்டுறேன் அப்படின்னு சொன்னிச்சு. சரி, ஏன் ஏன் இவ்வளோ நாளாக வரல, ஏன் வந்து என்னை பார்க்கல அப்படின்னு சிங்கம் கோபமாக கேட்டுச்சு. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்கள் உடம்பு குணமாகறதுக்கு நான் ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருந்தேன், நிறைய பேர்கிட்ட மருந்து கேட்டேன், ஊர் ஊராக போனால் தான் லேட்டு. சரி, என்ன மருந்து கண்டுபிடிச்சிருக்க சொல்லு அப்படின்னு ரொம்ப பக்தியாக சொன்னிச்சு. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம நரி இருக்குது பார்த்தீங்கன்னா, நரி அது காதை அறுத்தா ரத்தம் வழியும். அந்த ரத்தத்தை ஒரு கிண்ணத்தில் பிடிச்சி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நோய் போயிடும் அப்படின்னு சொன்னிச்சு.
அப்படியா, உண்மையா? உண்மைங்க, சத்தியமாக சொல்கிறேன், கொல்லிமலை சித்தர் சொன்னதுங்க அப்படின்னு இந்த ஓநாய் சொன்னிச்சு. உடனே சிங்கத்துக்கு இந்த ஓநாய் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணுச்சு சிங்கம், நேராக நரியை பிடிச்சிட்டு வந்து ரெண்டு பூசையை போட்டு நரியுடைய காதை அறுத்து அது ரத்தத்தை பிடிச்சி உடம்பெல்லாம் தேய்ச்சி குளிச்சிச்சு. இந்த கதை எதுக்குன்னா, நாம் ஒருத்தரை மாட்டி விட நினச்சா தெய்வம் நம்மளையே மாட்டி விட்டுருவோம். அதனால் நாம் வந்து புறங்கூறாமல் வாழ வேண்டும். முடிஞ்சால் ஒரு அமைதியாக சிவசிவான்னு, எனக்கு தெரியாதுங்க அவரை பற்றி, அவர் நல்ல மனுஷன்தான், என்னை கேட்டால் எல்லாரும் நல்ல மனுஷன்பேன், எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்பி நான் மாட்டிக்கிட்டதும் உண்டு. அதனால் அனைவரும் ஆனந்தமாய் வாழ புறங்கூறாமல் இருப்போம்.